உங்களை எப்படி சந்திக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன் நான். வன்னியரசு சொன்னாப்ல நான் வந்து கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன்னா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன்னாப்ல. இப்போ திடீர்னு கிட்டு வந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஐயா. நான் திடீர் கண்டிப்பா கூடிய சீக்கிரமா நேர்ல பாக்கணும் ஐயா ஒரு நாளைக்கு.
உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி தம்பி, உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி. Right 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 right. நல்லா உங்க மூமெண்ட்ஸ் எல்லாமே நடந்து போறது, அந்த அந்த எக்ஸ்பிரஸ் பண்ற அந்த ஸ்டைல் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு.
மிக்க நன்றி.
நல்ல மெச்சூர்டா இருக்கு, நல்ல முதிர்ச்சியா இருக்கு.
Thanks ஐயா, thanks ஐயா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. ஒரு நாளைக்கு சீக்கிரமா கூடிய சீக்கிரமா பார்க்கலாம் ஐயா நேரா.
ரைட் தம்பி. அது 14 முடிஞ்சா வந்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் பண்ணிடலாம் நாம.
நான் அப்டேட் பண்றேன். நான் இவருக்கு தானேஷ் ஐயாவுக்கு நான் அப்டேட் பண்ணிக்கிறேன்.
Right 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 right.
பண்ணிக்கிறேன்.
சரி,
ஆனா ஒரு நாள் ஒரு சந்திக்கலாம், நம்ம ஒரு நிகழ்வுகள்ல சந்திக்கலாம் திருவனந்தபுரத்துல வந்தாலும்.
ஆ சரி, ரைட் ரைட் ரைட்.
Okay ma'am.
நன்றி நன்றி நன்றி.
தானேஷ்.
ரொம்ப நன்றி.
SV real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் CMDA-வால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9791175755.
சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ கலவரங்கள் மூடுவதற்கும் பெரிய வன்கொடுமைகள் வெடிப்பதற்கும் குடிப்பழக்கத்திற்கு குடிபோதைக்கு ஆளாகக்கூடியவர்களும் ஒரு காரணமாக இருக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. லட்சம் பேர் அமர்ந்திருக்கிற ஒரு அவையில் 100 பேர் குடிபோதையில் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தி விடுகிறார்கள், அந்த கட்டுப்பாட்டை சீர்குலைத்து விடுகிறார்கள். இது நாட்டுக்கு கேடு. படத்தின் முதல் பாடலே அதுதான், நாட்டுக்கு கேடு வீட்டுக்கு கேடு, அதை விட்டு தொலைப்போம் என்கிற அந்த கருத்து. தோழர்களே, இதனால் என்ன நாம் சாதிக்கப் போகிறோம் என்று கருதாமல், இது என்ன பெரிய விளைவை ஏற்படுத்திவிடப் போகிறது என்று கருதாமல், இந்த விழிப்புணர்வை இன்னும் விரிவாக்கிக் கொண்டே போக வேண்டும். சில இளைஞர்களையாவது நாம் அந்த கொடுமைக்கு ஆளாகாமல் தடுக்க முடியும், அந்த துயரத்திற்கு ஆளாகாமல் தடுக்க முடியும், இளம் தலைமுறையினரை பாதுகாக்க முடியும். ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்களை மீட்க வேண்டும் என்பது ஒரு புறம், புதிதாக இளைஞர்கள் அதிலே பாதிப்புக்கு உள்ளாகிவிடாமல் தடுக்க வேண்டும் என்பது இன்னொரு புறம். ஒவ்வொரு மருத்துவமனையிலும் டி அடிக்ஷன் சென்டர் இருக்க வேண்டும் இந்த மதுக்கடைகளை மூடுகிற வரையில். இது என்னுடைய கோரிக்கை. முதலமைச்சருக்கு நேரே போய் நான் சொன்னேன். எங்கேயாவது தேட வேண்டியிருக்குது. ஒரு ஸ்டேட்டுக்கு 2-3 தான் இருக்கு டி அடிக்ஷன் சென்டர். கவுன்சிலிங் இல்லை. எல்லா மருத்துவமனையிலும் கவுன்சிலிங் இருக்கணும்.
மருத்துவமனைகளில் உளவியல் சார்ந்த அறிவுரைகளை தருவதற்கு, விழிப்புணர்வை தருவதற்கு சிறப்பு பயிற்சி பெற்ற மருத்துவர்களை நியமிக்க வேண்டும். எல்லா நோய்களுக்கும் அடிப்படையாக இருப்பது உளவியல் சிக்கல்கள் தான். நம்முடைய உணவு பழக்கம் என்பதை விட, நம்முடைய உறக்க பழக்கம் என்பதை விட, இவற்றால் ஏற்படுகிற உளவியல் சிக்கல்கள் தான் மன அழுத்தத்திற்கு காரணமாகி நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறது. மன அழுத்தம் பெருக பெருக இம்யூனிட்டி என்பது குறைந்துவிடும். மன அழுத்தம் பெருக பெருக பயம் என்பது ஆக்கிரமிக்கும். பயம்தான் எதிர்ப்பு சக்திக்கு எதிரியே. எந்த ஆன்டிபயாட்டிக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணாது இம்யூனிட்டி போயிருச்சுன்னா. உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி இருக்கிற வரையிலும் தான் ஆன்டிபயாட்டிக், ஆன்டிவைரல், ஆன்டி ஃபங்கல் இந்த மருந்தெல்லாம் வேலை செய்யும். எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா மருந்தே வேலை செய்யாது. அந்த மருந்து ரெஸ்பாண்ட் பண்ணணும்னா கூட நம்ம பாடிக்குள்ள இம்யூனிட்டி இருக்கணும். இம்யூனிட்டி இருக்கணும்னு சொன்னா நமக்கு பயம் வரக்கூடாது, எந்த பயமும் வரக்கூடாது. பயம் வரக்கூடாதுன்னா மன அழுத்தம் வரக்கூடாது. மன அழுத்தம் வரக்கூடாதுன்னா இது போன்ற துயரங்கள் சமூகத்தில் நிலவக்கூடாது. ஏன்னா அவனுக்கு என்ன ஆகுன்னா, ஒரு பக்கம் அடிக்ஷன் ஆயிடுவான், இன்னொரு பக்கம் சமூகம் அவனை புறக்கணிக்கிறது. அது அவனை வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு தாக்குதல். இதுல இருந்து அவனால மீள முடியல. இன்னொரு புறம் பெண்டாட்டியும் அவளை மதிக்கல, பிள்ளைகளும் அவங்கள மதிக்கல, சமூகமும் மதிக்கல. இந்த நிராகரிப்பு, அவமதிப்பு அவனை அறியாமலேயே அவனுக்குள் ஒரு அழுத்தமாக அது மாறுகிறது. இப்படி ஒரு தனி மனிதனை அது பாதிக்க செய்கிறது என்று நாம் கருதக்கூடாது. இது ஒரு சமூகத்தையே பாதிக்க செய்கிறது. எனவே மது மற்றும் போதைப் பொருள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும், பிறகு முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். பிற நாடுகளில் இல்லையா? அண்ணா சொன்னாங்க, இப்ப பெண்களும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அயல் நாடுகளிலே பெண்கள் குடிக்கிறார்களே. இதுல என்னன்னா, ஹெல்த் கான்சியஸ் இல்லாதவன் குடிக்கிறதுக்கும் ஹெல்த் கான்சியஸ் உள்ளவன் குடிக்கிறதுக்கும் வேறுபாடு இருக்கு. சோசியல் ட்ரிங்க் என்கிற பெயரில் குடிக்கிறவனுக்கும் குடி இல்லையே என்னால் இருக்க முடியாது என்கிற அளவுக்கு குடிக்கிறவனுக்கும் வேறுபாடு இருக்கிறது. ஏதோ மாதத்துல ஒரு நாள் அல்லது 2 நாள் அல்லது வாரத்தில் ஒரு நாள் என்று ஒருவன் குடிப்பதை கூட தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்க முடியும் என்றால் அவனுக்கு ஏற்கனவே ஒரு விழிப்புணர்வு இருக்கிறது என்று பொருள். மதுக்கடைகளை திறந்து வைப்பதன் மூலம் அது ஒரு சோசியல் பிஹேவியராக மாறுகிறது. சமூகம் இப்போ வந்து அது ஒரு குற்ற உணர்வே இல்லை. முன்ன யாராவது பார்த்தா அவன் குடிகாரன் பாருன்னா அவனுக்கு ஒரு கூச்சமாக இருக்கும். ஊரில் ஒருத்தர் 2 பேர் தான் இருக்கும். இப்போ ஊரில் 40 பேர் 50 பேர், அதனால யாருக்கும் எந்த குற்ற உணர்வும் கிடையாது. அது சாதாரணமாகிவிட்டது. பிள்ளைகளையே போய் வாங்கி வர சொல்றாங்க அப்பா அம்மா. அப்பா அம்மா சேர்ந்து குடிக்கிறாங்க. அதை வந்து நியாயப்படுத்தப்படுகிறது. அவங்க செய்கிற வேலைப்பா, உடம்பு வலி, அதனால குடிச்சிட்டு படுக்கிறான். இதை சில பேர் நியாயப்படுத்துகிறார்கள். உள்ளபடி இது பெரிய அவலம், சகித்துக் கொள்ள முடியாத பேரவலம். ஒரு சமூகத்தையே முடமாக்குகிற ஒரு பேரவலம், ஒரு தேசத்தையே வீழ்த்துகிற பேரவலம். எல்லா இலவசங்களையும் நிறுத்திவிட்டு கல்வியை மட்டும் இலவசமாக தர முன்வருகிற ஒரு அரசு, அதன் மூலம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற அரசு, இது போன்ற அவலங்களையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரும். அரசுக்கு வருமானம் திரட்ட என்ன வழியையும், இதை தவிர்த்து வேற என்ன வழியையும் அவர்கள் முடிவெடுக்கலாம், தீர்மானிக்கலாம். இதை வைத்து ஒரு அரசை நடத்த முடியாது. ஆண்டுக்கு 25,000 கோடி என்பது போதாது. ஆகவே இலவச திட்டங்களுக்கு இது பயன்படுகிறது என்று நியாயப்படுத்துவதும் ஏற்புடையதல்ல. இலவசங்களை வேண்டாம் என்பதுதான். எல்லா இலவச திட்டங்களையும் நிறுத்த வேண்டும். ஒட்டுமொத்த கல்வியையும் அரசே ஏற்றுக்கொள்ள வேண்டும். கல்வியை இலவசமாக கொடுங்க, ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரையில். இதெல்லாம் பொதுமக்களின் கோரிக்கையாக மாற வேண்டும். ஒரு தனிநபர் கோரிக்கையாக, ஒரு இயக்கத்தின் கோரிக்கையாக இருக்கிற போது ஈடுபடாது. பொதுமக்களின் கோரிக்கையாக மாற வேண்டும். அதற்கான விழிப்புணர்வு தேவை. அப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வுள்ள இளைஞர்களாகத்தான் இன்றைக்கு முருகசாமி, அருண்குமார், ஜூஸ்மித் இந்த இளம் தலைமுறையினரை நான் பாராட்டுகிறேன், மெச்சுகிறேன். இது போன்ற இன்னும் பல விழிப்புணர்வு கருத்துக்களை சொல்லக்கூடிய படைப்புகளை நீங்கள் தர வேண்டும். இந்த சமூகம் உங்களை தூக்கி கொண்டாடும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.